Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 29 அடிக்கு 27 அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானில் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 27 அடி 8 இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு வந்து 29 அடி 8 இன்ச்சு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் 895.97 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 2.06 சென்ட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல ஈசான்ய மூலையில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து லிவிங் அல்லது ஹால் ஏரியா வந்துடும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹாலாக வந்துடும். அடுத்து ஹால் இருந்து மேலே போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏரியாவாக ஸ்ப்ளிட் ஆகும். அதாவது லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூம் இருக்குது. ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து ஒரு மெயின் பெட்ரூம் வந்துடும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் நமக்கு வந்து செகண்டரி பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் பெட்ரூம்க்கு நம்ம இந்த இடத்துல இருந்து, அதாவது ரைட் சைடில் பெட்ரூம்க்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கே ஒரு டாய்லெட் வந்துடும். அடுத்து செகண்டரி பெட்ரூம்னா வந்து படிக்கடியில் ஒரு சின்னதாக வந்து டாய்லெட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து லிவிங்லேருந்து நம்ம லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து டைனிங், அதை ஒட்டியே பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிச்சன் வந்துடும். ஸோ இங்கே வந்து கிச்சன் வந்துடும். டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்க்கும்போது மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் 5 கிழ சைஸில் ஈசான்ய மூலை வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோரே உள்ளே போகும்போது நமக்கு வந்து லிவிங் ஏரியா வரும். ஸோ லிவிங்கில் பார்த்திங்கன்னா வந்து அதாவது ஹாலில் வந்து டோட்டலாக வந்து 3 விண்டோ வரும். மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ இங்கே ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த வடக்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்க. அடுத்தது ஹால்லேருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறவங்க வந்து 4 கிலோ சைஸில் ஒரு ஓப்பன். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 4 கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு ஓப்பனுக்கு நேர் பார்த்திங்கன்னா வந்து ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோ டைனிங்கில், அடுத்து கிச்சன் ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விண்டோ வந்து செகண்டரியாக வேணுங்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் மேற்கு பகுதியில் இடத்துல வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து லிவிங்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேல் சைஸில் இங்கே ஒரு டோர், அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கு 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து ரெண்டு டாய்லெட்டுக்குமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு UPVC door, அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே 2.5 கேல் சைஸில் ஒரு UPVC door வந்துடும். அடுத்து பெட்ரூமில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ரெண்டு பெட்ரூமுக்குமே டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து இந்த பெட்ரூமுக்குமே டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து மேற்கு சுவத்தில் அதாவது இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ இந்த பெட்ரூமுக்கு, அடுத்து இந்த பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து டாய்லெட்டில் பார்த்திங்கன்னா சென்டரில் இங்கே ஒரு வென்டிலேட்டர். அடுத்து இந்த டாய்லெட்டுக்கு நம்ம இந்த சுவத்தில் அமைக்கலாம், அல்லது பார்த்திங்கன்னா வந்து இந்த சுவத்தில் நம்மளுடைய ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது லிவிங் பார்த்திங்கன்னா நம்முடைய நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் வந்துருச்சு. கிச்சன் வந்து அக்னி மூலையில் வந்துருச்சு. குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வாயு மூலையில் வந்துருச்சு. அடுத்து இந்த ரெண்டு பெட்ரூமுக்கான டாய்லெட்டுமே பார்த்திங்கன்னா வந்து வாயு மூலையில் வந்து போட்டாச்சு. அடுத்து ஸ்டேர் கேஸ் பொறுத்த வரைக்கும் இது கிழக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால வடமேற்கு மூலையான வாயு மூலையில் வந்து போட்டாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நாம் இந்த பிளானுக்குரிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 16 அடி 5 இன்ச்சுக்கு 16 அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 8க்கு 10 ஒரு சின்னதாக ஒரு கிச்சன் வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங் வந்து சேம் சைஸ் தான் 8க்கு 10.
மெயின் பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 10 அடி போட்டிருக்கோம். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 11 அடிக்கு 10 அடி 6 இன்ச்சு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். அடுத்து வாட்டர் க்ளோசெட்ஸ், அதாவது டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கே பார்த்திங்கன்னா வந்து 3 அடிக்கு 3.75க்கு 5.25 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா வந்து 3.75க்கு ஒரு 5.25 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேம் சைஸ் தான். அடுத்து இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே ரெண்டு பெட்ரூம் சென்டரில் பார்த்திங்கன்னா வந்து பூஜை ரூம் கேட்டதுனால இங்கே டபுள் வால் மெத்தடில் இங்கே டாய்லெட்டை போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் ரெண்டு வால் வச்சு கட்டிட்டு ஸோ இங்கே வந்து ஒரு சின்னதாக வந்து பூஜை ரூம் இருக்கிற மாதிரி ஒரு கபோர்டு மாதிரி போட்டுக்கணும் போட்டுக்கலாம். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 29 அடி 27 அடி வர்றது. அதனால் டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 895.97 square feet வர மாதிரி இருக்குது. 2.06 சென்ட் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சதை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.